விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. நாட்டில் இன்று அன்றாட பொருட்களின் விலைவாசி உயர்வால் நாட்டு மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி உள்ளனர். கடந்த பாரிசான் நேஷனல் ஆட்சியில் நாட்டு மக்கள் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தனர். இன்றைய ஆட்சியில் மக்கள் தத்தளிக்கின்றனர் என மலேசிய மக்கள் சக்தி தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ ஆர் எஸ் தனேந்திரன் கூறினார்.
அவர்களே, இந்த அரசாங்கம் நம்மளுக்கு ஒரு kita dapat perbandingan, எது நல்லது கெட்டது தெரிஞ்சு போச்சு. இதுக்கு முன்ன குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம், நீங்க இல்ல மத்தவங்க. பாரிசான் நேஷனல் இல்ல, பாரிசான் நேஷனல் செய்த மாதிரி எந்த அரசாங்கமும் செய்ய முடியாது. இது உண்மை. பாரிசான் நேஷனல் செய்த மாதிரி, டத்தோஸ்ரீ நஜீப் செய்த மாதிரி எந்த அரசாங்கம் செய்ய முடியாது. இது எழுதி கொடுக்கலாம். அண்மையில பிகேஆரோட எலெக்ஷன் நடந்தது. ரஃபீசி சொல்றாருங்க, பக்கார் ஃபார்மில பிகேஆர் அவர் தான் சொன்னாரு, நஜீப் இப்படி, ஜிஎஸ்டி ரொம்ப தப்பு எல்லாம் சொல்லி கடைசியில் அவரோட ஃபார்முலா அவருக்கே வேலை செய்யல. நீ எப்படி நஜீப்பை கவுத்தியோ அதே மாதிரி ரஃபீசி கவுந்தான். இதுதாங்க கர்மான்றது.
இன்று காலை இங்கு பெடாஸில் மக்கள் சக்தி ரம்பாவ் தொகுதி அலுவலகத்தில் அத்தொகுதியின் ஆண்டு பொதுக்கூட்டத்தை தொடக்கி வைத்து பேசிய அவர், அப்போதைய பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் தலைமையிலான பாரிசான் நேஷனல் அரசாங்க ஆட்சியையும் அவரின் தலைமைத்துவத்தையும் தொடர் குறைகளை சொல்லி ஆட்சியை கவிழ்த்தார்கள். ஆனால் இன்று அந்த நல்லாட்சியை இழந்து நாளும் மக்கள் அவதியால் மன உளைச்சலுக்கு ஆளாகி நடுக்கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதே ஆட்சி தொடர்ந்தால் நாடும் மக்களும் என்ன ஆவார்கள் என்பதை மக்களே முடிவு செய்ய வேண்டும் என்றும், பாரிசான் நேஷனல் ஆட்சி மீண்டும் மலர்ந்தால்தான் நாட்டில் மீண்டும் நல்லாட்சி மலரும் என்றும் தனேந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார். அதேவேளை நாட்டு மக்கள், குறிப்பாக இந்தியர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். கையேந்தும் சமுதாயமாக இல்லாமல் உழைத்து முன்னேறிய சமுதாயமாக உருமாற வேண்டும் என தனேந்திரன் அறைகூவல் விடுத்தார். நிகழ்வில் சிறப்பு வருகையாளராக கலந்து கொண்ட செம்போங் சட்டமன்ற உறுப்பினர் டத்தோ ஹஜி ஜஃப்ருல் பஹாரி பேசுகையில், வெற்றி என்பது எளிதில் கிடைக்கும் ஒரு காரியமல்ல, அது கடுமையாக உழைப்பதினால் கிடைப்பதாகும் என குறிப்பிட்டார்.
Kejayaan, kejayaan bukan datang sendiri. Kejayaan bukan sendiri mari senang-senang. Kejayaan hanya boleh dicapai dengan kerja keras. Kejayaan hanya boleh datang kita dapat dengan kerjasama. Kejayaan Datuk Seri hanya boleh kita capai dengan semangat kerja berpasukan seperti yang kita tunjukkan dengan Perhimpunan Makal Sakti Bagan Rembau hari ini, tuan-tuan.
தொகுதி தலைவர் கௌதமன் குறிப்பிடுகையில், இன்றைய ஆண்டு பொதுக்கூட்டம் சொகுசான மண்டபத்தில் ஏற்பாடு செய்யாததற்கு காரணம் மக்கள் மத்தியில் மக்களுக்காக மக்கள் சக்தியின் போராட்டம் ஓயாது என்பதை எடுத்துக்காட்டும் ஒரு முயற்சியாக கட்சி தொகுதி அலுவலகத்தின் நுழைவாசல் வளாகத்தில் கூடாரம் அமைந்து மக்களோடு மக்களாக நடத்தப்பட்டது என்றார். மாநில தலைவர் கணபதி பேசுகையில், தொகுதி ஆண்டு பொதுக்கூட்டத்தில் பிற தொகுதி தலைவர்கள் கலந்து கொள்வதின் வழி சிறந்த தலைமைத்துவத்தை கட்சி கொண்டிருக்கிறது என்பதை புலப்படுத்துகிறது என்றார். இந்நிகழ்வில் இறுதியில் தந்தையர் தின கொண்டாட்டம் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது.
Happy Father's Day. Happy Father's Day twenty twenty-five. Oh, ini happy birthday kena bagus. Nah, ini kena potong. Ah, ini kena potong.
தகப்பனின் கண்ணீரை கண்டோரில்லை. தந்தை சொல் என்னை மண்ணில் வந்த நானும் மகன் காயங்கள் கண்ட கண்டேன்.
இவ்வாண்டு உலக யோகா தினத்தை முன்னிட்டு அனைத்துலக யோகா தின கொண்டாட்டம் எதிர்வரும் ஜூன் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு தொடங்கி எட்டு முப்பது மணி வரையில் நெகிரி செம்பிலான் லிங்கி குண்டூரில் அமைந்துள்ள அறிவு திருக்கோவில் வேதாத்ரி அரங்கில் மலேசியா வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை அறக்கட்டளை ஏற்பாட்டில் நடைபெறுகிறது. மாணவர்களும் பொதுமக்களும் திரண்டு வாருங்கள், நன்மை பெறுங்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.